வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, எட்டாவது ஊதிய குழுவில் இணையும் ஊதிய நிலைகள், ஊதிய உயர்வு முதல் பதவி உயர்வு வரை பல நன்மைகள் குறித்த புதிய அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் அப்புறம் முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வரும் நாளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவில் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த முறை பே லெவலின் முழு அமைப்பையும் மாறக்கூடும். இது நடந்தால் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் மிகப்பெரிய உயர்வு ஏற்படும். என்சி ஜேசிஎம் ஆறு ஊதிய நிலைகளை மூன்று நிலைகளாக குறைக்க முன்மொழிந்துள்ளது. என்சி ஜேசிஎம் லெவல் ஒன்னை லெவல் இரண்டுடன் இணைக்கவும், லெவல் மூன்றை லெவல் நான்குடன் இணைக்கவும், லெவல் ஐந்தை லெவல் ஆறுடன் இணைக்கவும் முன்மொழிந்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஊதிய நிலைகள் இணைக்கப்பட்டால் அது ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மேலும் இதன் மூலம் பதவி உயர்வும் விரைவாக நடக்கும். இந்த திட்டத்தின்படி தற்போதுள்ள சம்பள மேட்ரிக்ஸின் ஆரம்ப ஆறு நிலைகளை மூன்று நிலைகளாக குறைக்க வாய்ப்புள்ளது. இதன் கீழ் தற்போதுள்ள லெவல் ஒன்று மற்றும் லெவல் இரண்டை இணைத்து ஒரு புதிய லெவல் ஏஐ உருவாக்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதேபோல் லெவல் மூன்று மற்றும் லெவல் நான்கை இணைத்து லெவல் பிஐ உருவாக்கவும், லெவல் ஐந்து மற்றும் லெவல் ஆறை இணைத்து லெவல் சிஐ உருவாக்கவும் திட்டம் உள்ளது. ஊதிய நிலைகளை இணைக்கும் திட்டத்தை அரசாங்கம் அங்கீகரித்தால் குறைந்த ஊதிய அளவில் உள்ள ஊழியர்களுக்கு இது பெரிதும் பயனளிக்கும். இரண்டு நிலைகள் இணைக்கப்படும் பொழுது புதிய இணைக்கப்பட்ட லெவலின் ஆரம்ப அடிப்படை ஊதியம் அந்த இரண்டு லெவல்களில் அதிகமான லெவலின் அளவோடு அல்லது அதைவிட சற்று அதிகமாகவோ இருக்கலாம். தற்போது லெவல் ஒன்று ஊழியரின் மாதாந்திர அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரமாகவும் லெவல் இரண்டு ஊழியரின் மாத அடிப்படை சம்பளம் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரமாகவும் உள்ளது. இது போன்ற சூழ்நிலையில் இவை இரண்டும் இணைக்கப்பட்டால் புதியதாக உருவாக்கப்படும் லெவல் ஏயின் ஆரம்ப அடிப்படை ஊதியம் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அல்லது அதற்கு மேல் இருக்கும். பத்து வருடங்களுக்கு ஒரு முறை அமைக்கப்படும் ஊதிய குழுக்கள் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் ஆகியவற்றை திருத்த பரிந்துரைகளை அளிக்கின்றன. இந்த ஆண்டு தொடக்கத்தில் எட்டாவது ஊதிய குழுவிற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டது. அதன் பரிந்துரைகள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய ஊதிய குழு அமல்படுத்தப்படுவதன் மூலம் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்களும் சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் ஓய்வூதியதாரர்களும் நேரடியாக பயனடைவார்கள்.
ஊழியர்களின் நிலைகளை இணைப்பதற்கான இந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் லெவல் ஆறு வரையிலான ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் முன்பை விட இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி.